நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. வாழ்க்கை பயணம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இயல்பான முறையில் ஒரே சீராக அமைந்து விடும்போது நாமும் எளிதாகவே அதை கடந்து சென்று விடுகிறோம். இதமான தென்றல் காற்று நம் உடலை தழுவுகின்ற பொழுது பெறுகின்ற இன்பத்தைப் போல வாழ்க்கை பயணம் அப்போது ஒரு சுகமான அனுபவமாக அமைந்து விடுகிறது. ஆனால் நாம் எதிர்பாராத வகையில் திடீரென தோன்றும் பெரும் பெரும் பிரச்சனைகளும் பேரிழப்புகளும் உடல்நல குறைபாடுகளும் சில நேரங்களில் பலருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகின்றன. அந்த பிரச்சனை சூறாவளியில் சிக்குகின்ற மனிதர்களில் சிலர் சின்னாபின்னமாகி சிதறிப்போய் விடுகிறார்கள். கோழி குஞ்சு இதயம் படைத்தவர்கள், பலவீனமான இதயம் உள்ளவர்கள் அந்த நேரத்தில் நிலை குலைந்து போய்விடுகிறார்கள், நிலை தடுமாறி போய்விடுகிறார்கள். இதுபோன்ற நெருக்கடியான தருணங்களை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்வில் ஏராளமான வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவற்றில் ஒன்றை மட்டும் இப்போது விரிவாக அலசுவோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தாம் சிறுவயதில் வரலாற்று சிறப்புமிக்க ஹைபர் போர்க்களத்திற்கு பயணம் மேற்கொண்ட நிகழ்வை குறிப்பிடும்போது இவ்வாறு சொல்கிறார்கள். ஹைபர் போர்க்களத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும்போது அவர்கள் எங்கேனும் தங்கினால் அவர்களுக்கு நான் பணிவிடைகளை புரிந்து வந்தேன். அப்போது அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்து வந்ததை நான் செவிமடுத்து வந்தேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வலலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், வருங்காலத்தில் நடக்கவிருப்பவை குறித்து வருத்தப்படுவதை விட்டும், கடந்த காலத்தில் நடந்துவிட்ட நிகழ்வுகள் குறித்து கவலைப்படுவதை விட்டும், இயலாமையை விட்டும், சோம்பலை விட்டும், கஞ்சத்தனத்தை விட்டும், கோழைத்தனத்தை விட்டும், கடன் சுமையை விட்டும், பிற மனிதர்களின் அடக்குமுறையை விட்டும், நான் உன்னிடம் பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து வந்தார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவாகியுள்ளது. இந்த பிரார்த்தனைக்கான விளக்கத்தை சற்று விரிவாக அலசுவோம். சிலர் வருங்காலத்தில் தமக்கு ஏற்பட போகும் நிகழ்வுகளை பற்றி நெகட்டிவாக, எதிர்மறையாக ஏதேதோ கற்பனை செய்து கொண்டு தமது கதி என்னவாகப் போகிறதோ என்று வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். நடக்காத பலவற்றையும் நடந்துவிடுமோ என்றெண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி வருங்கால பிரச்சனைகளுக்காக இன்றே கவலைப்படுவதைத்தான் அரபி மொழியில் ஹம் என்று சொல்கிறோம். வேறு சிலரோ குழப்பமான மனநிலையில் ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்ட துன்பங்களை, விரும்பத்தகாத பிரச்சனைகளையெல்லாம், கசப்பான நிகழ்வுகளையெல்லாம் அசை போட்டு அசை போட்டு தமது துக்கத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி முடிந்துவிட்ட விஷயத்திற்காக அழுது வடிந்து புலம்பிக் கொண்டிருப்பதைத்தான் அரபி மொழியில் ஹுசுன், துக்கம் என்று சொல்கிறோம். மேலும் கவலை என்பதை குறிக்க மற்றொரு அரபி சொல்லும் உண்டு. இதை கம் என்று சொல்வார்கள். ஆக அரபி மொழியில் ஹம் என்பதும் ஹுசுன் என்பதும் கம் என்பதும் கவலை என்ற ஒரே பொருளை தருகின்ற மூன்று வெவ்வேறு சொற்களாகும். என்றாலும் இந்த மூன்று சொற்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அல் ஹம்மு யதஅல்லகு பில் உமூரில் முஸ்தக்பிலா, ஹம் என்பது வருங்காலத்தை எண்ணி வருந்துவதை குறிக்கவும், அல் ஹுசுனு யதஅல்லகு பில் உமூரில் மாதியா, ஹுசுன் என்பது கடந்த காலத்தில் நடந்ததை எண்ணி கவலைப்படுவதை குறிக்கவும், வல் கம்மு யதஅல்லகு பில் உமூரில் ஹாலிரா, கம் என்பது நிகழ்கால கவலையை குறிக்கவும் பயன்படும் சொற்களாகும். நிகழ்கால துன்பங்களுக்கு வருந்துவதை கூட ஒரு வகையில் சரி என்று சொல்லிவிடலாம். அது மனித இயற்கையின் பலவீனம்தான். ஆனால் துன்பம் வருவதற்கு முன்பே நாளை வரப்போவதாக கற்பனை செய்து கொண்ட துன்பத்திற்காக இன்றே வருந்திக் கொண்டிருப்பவர்கள் ஒரே துன்பத்திற்கு இரண்டு முறை வருந்த வேண்டிய நிலைக்கு ஆளாகிறார்கள். இது சரிதானா? ஒருவேளை அவர்கள் கற்பனை செய்து கொண்ட துன்பம் நிகழவில்லை என்றால் அந்த கவலைகள் அர்த்தமற்று போய்விடும் அல்லவா? எதிர்காலத்தை குறித்து ஓர் எல்லைக்கப்பால் எதிர்மறையாக சிந்திப்பது குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திவிடும் என்பதை நம் மனங்களில் அழுத்தமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அது நமது மகிழ்ச்சியை பறித்துவிடும் என்பதையும் நாம் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்னும் சிலர் கடந்த காலத்தில் நடந்து முடிந்துவிட்ட நிகழ்வுகளையே திரும்ப திரும்ப நினைத்து பார்த்து அழுது வடிந்து கொண்டே இருப்பார்கள். அல்லது மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டியை, இழந்துவிட்ட வாய்ப்புகளை எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை நடந்து முடிந்துவிட்ட கசப்பான நிகழ்விற்கு பல முறை வருந்துவது எந்த வகையில் சரியாகும் என்பதை இவர்கள் சிந்திப்பதே இல்லை. கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படுபவர்களும் வருங்காலத்தை நினைத்து வருத்தப்படுபவர்களும் நிகழ்காலத்தின் சந்தோஷங்களை அனுபவிக்க தவறிவிடுகிறார்கள். எனவேதான் இவ்விரண்டு மோசமான கவலைகளை விட்டும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். ஈமான்தாரிகளின் தனி சிறப்பு என்ன தெரியுமா? ஆழமான ஈமானுடையவர்கள், அழுத்தமான இறை நம்பிக்கையுடையவர்கள் இந்த இருவகை கவலைகளிலிருந்தும் இதர பலவீனங்களிலிருந்தும் விரைவிலேயே வெளியே வந்து விடுகிறார்கள். அடுத்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோம்பலை விட்டும் இயலாமையை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். சோம்பலுக்கும் இயலாமைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒரு காரியத்தை செய்வதற்கு சக்தி இருந்தும் அதை செய்யாமல் கைவிடுவதற்கு, செய்ய முடிந்தும் செய்யாமல் இருப்பதற்கு சோம்பல் என்று சொல்லப்படும். இயலாமை என்பது ஒரு காரியத்தை செய்வதற்கு ஆற்றலே இல்லாமல் போய்விடுவதற்கு இயலாமை என்று சொல்லப்படும். அதாவது ஒரு காரியத்தை செய்யவே முடியாமல் போவதற்கு இயலாமை என்று சொல்லப்படும். இயலாமையை கூட மன்னித்து விடலாம், ஆனால் சோம்பலை மன்னிக்கவே முடியாதல்லவா? ஆங்கிலத்தில் ஒரு அழகான வாசகம் உண்டு. Idle man's brain is the devil's workshop. சும்மா இருப்பவன் மூளை சைத்தானின் தொழிற்சாலை என்பதாக. ஒரு மனிதன் சோம்பேறித்தனமாக சும்மா இருந்தால் அவனுடைய மூளையில் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்த தொடங்கி தேவையற்ற சிந்தனைகளை உற்பத்தி செய்து கொண்டிருப்பானாம். சிந்திக்க வேண்டிய விஷயம். என்றாலும் இவ்விரண்டு தீய பண்புகளும், அதாவது இயலாமையும் சோம்பலும், நமது முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக இருக்கின்ற ஏழு குணங்களாகும். எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். அடுத்து கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்திற்கும் சிக்கனத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கப்பட்டதற்கு ஒருவர் சொன்னார், தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணி மிச்சம் பிடிச்சி சேமித்து முன்னேறினா அது சிக்கனம். என்னது? தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணி மிச்சம் பிடிச்சி சேமித்து முன்னேறினா அது சிக்கனம். தேவை இருப்பதை அறிந்தும் செலவு பண்ணாமல் கையில் காசை இறுக்கி பிடிச்சிக்கிட்டே தெரிகிறது கஞ்சத்தனம். அவர் சொன்ன விளக்கம் சரிதான். மற்றொருவர் இருப்பதை வைத்து சொந்தக்காரனுக்கு வீட்டில் சாப்பாடாக்கி போட்டால் அது சிக்கனம். இருப்பதை வைத்து சொந்தக்காரனுக்கு வீட்டில் சாப்பாடு ஆக்கி போட்டால் அது சிக்கனம். சொந்தக்காரனே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சா அது கஞ்சத்தனம். வேடிக்கையாக சொன்னாலும் இவர் சொன்னதும் சரிதான். ஆக மொத்தத்தில் ஒன்றை தேவையான அளவு மட்டும் கவனமாக செலவு செய்யும் முறைக்கு சிக்கனம் என்று சொல்லப்படும். ஆனால் அவசியமான செலவை கூட தவிர்த்துவிட்டு பணத்தை மிச்சம் பிடிக்க நினைக்கும் குணத்திற்கு கஞ்சத்தனம் என்று சொல்லப்படும். இம்மையிலும் மறுமையிலும் நம்மை அவமானத்திற்கு ஆளாக்கும் கஞ்சத்தனத்தை விட்டும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். அடுத்தது கோழைத்தனம். கோழைத்தனம் என்பது தவறுகளை, அநீதிகளை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லாத பயந்து ஒதுங்குகின்ற தன்மைக்கு கோழைத்தனம் என்று சொல்லப்படும். கோழைத்தனம் என்பதும் ஓர் இழிவான குணம். அது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் எதிரானது. இந்த குணமும் இம்மையிலும் மறுமையிலும் அவமானத்தை தேடித்தரும் ஒரு மோசமான குணமாகும். இந்த கோழைத்தனத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. அடுத்தது கடன். குறிப்பிட்ட காலத்திற்குள் திருப்பி தருவதாக பெறுகின்ற பணத்தை கடன் என்று சொல்கிறோம். பலருடைய வாழ்க்கை சிதைந்து சின்னாபின்னமாகி போனதற்கு கடன் சுமை ஒரு முக்கியமான காரணமாகும். கடன் தொல்லையால் கவலைப்பட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்டவர்கள் ஏராளம் ஏராளம். கடனில்லாத வாழ்க்கையே சந்தோஷமான வாழ்க்கையாகும். இந்த கடனிலிருந்தும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். இறுதியாக மனிதர்களின் அடக்குமுறையை விட்டும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். சுதந்திர வேட்கையுள்ள எந்த ஒரு மனிதனும் மற்றவர்கள் தன் மீது ஆதிக்கம் செலுத்துவதையோ மற்றவர்கள் தன் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவதையோ விரும்புவதில்லை. எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களின் அடக்குமுறையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஹைபர் போர்க்களத்திற்கு சென்ற பொழுது ஃபகுன்து அஸ்மஉஹு கசீரன், நான் நபியவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்து வந்ததை அதிகமாக செவியேற்று வந்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்றால், போர்க்களத்தில் பங்கெடுத்துக் கொள்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நிறைய காயங்கள் ஏற்படலாம். எதிரிகளின் ஆயுதங்களுக்கு இரையாகி ஏராளமான உயிர் சேதங்களும் ஏற்படலாம். நிறைய பொருட்சேதங்களும் ஏற்படலாம். அந்த ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த துஆவை அப்பொழுது அதிகம் அதிகம் ஓதி வந்திருக்கிறார்கள். நாமும் நமது வாழ்க்கையில் பிரச்சனைகள் சூறாவளியாய் வீசுகின்ற பொழுதெல்லாம், நமக்கு நெருக்கடி நிலைகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வலலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், வருங்கால வருத்தத்திலிருந்தும் கடந்த கால கவலையிலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறையிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதி பலன் பெறுவோமாக. வல்ல ரஹ்மான் நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் அங்கீகரித்து அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் அன்பு பெருமக்களே, நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்ட இந்த உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன்.